இணங்க தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்ட மாநகரிலும் ஆணவ படுகொலைக்கு தனி சட்டத்தை ஏற்றக்கோரி நடைபெறுகிற அந்த ஆர்ப்பாட்டத்தின் ஒரு பகுதியாக வேலூர் மாவட்டத்தினுடைய செயலாளர் சகோதரர் மேகநாதன் அவர்கள் தலைமையிலே நடைபெறுகிற இந்த ஆர்ப்பாட்டத்திலே மாநிலத்தினுடைய துணை செயலாளர் அருமை அண்ணன் பொன்னுதரன் அவர்களும் மாநில பொறுப்பாளர் வழக்கறிஞர் சரவணன் ஆகிய நாங்கள் கலந்து கொண்டு இந்த தமிழக அரசை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டத்திலே நாங்கள் எங்களுடைய கண்டன முழக்கத்தை முழங்கிக் கொண்டிருக்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய நோக்கமே தலித் மக்கள் இந்த திமுக ஆட்சி வருகிற போதெல்லாம் தலித் மக்களை குறிப்பிட்டு வன்கொடுமைக்கும் கொலைகளுக்கும் ஆணவ படுகொலைக்கும் உட்படுத்தக்கூடிய ஆட்சியாகத்தான் இந்த திராவிட மாடல் ஆட்சி இருந்து கொண்டிருக்கிறது. தொன்று தொட்டு கலைஞர் அவர்கள் ஆட்சி செய்த போதும், இப்பொழுது அவருடைய மகன் ஆட்சி செய்த போதும், துணை முதல்வர் ஆட்சி செய்கிற போதும் கூட திராவிட மாடல் ஆட்சியிலே ஆதி திராவிட மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, கொலை கொள்ளை நடந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட இந்த ஆட்சியை விரைவில் அகற்ற வேண்டும். விரைவிலே என் மக்களுடைய பாதுகாப்புக்கும் இந்த ஆணவ கொலைகள் தொடர்ந்து நடந்துவிடக் கூடாது என்பதற்காக இந்த தனி சட்டத்தை நாங்கள் விரைந்து சட்டமன்றத்திலே கூட்டி சட்டமன்றத்திலே இந்த சட்டமன்றத்தை இயற்ற வேண்டும் என்று நாங்கள் இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம்.